நொறுங்கின இதயத்துக்கு ஆறுதல் கரம் நீட்டிருக்காங்க samantha. Mahanadhi தொடர்ல மூணாவதா மாறி இருக்கக்கூடிய நடிகை இவங்க தானா? சீக்கிரமாவே தன்னுடைய காதலரை கரம் பிடிக்க போறாங்களா priya bhavani shankar? ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லிருக்காங்க ஆக்ட்ரஸ் மைனா நந்தினி. மல்யுத்த போட்டியில இந்தியாவுக்கு தங்கம் இல்லைனா வெள்ளி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல இறுதிப் போட்டியில இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க இந்திய வீராங்கனையான vinesh phogat. இந்த விஷயம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு. இந்த போட்டியில பங்கு பெற 50 கிலோ எடை இருக்கணுமா, அவங்க 100 கிராம் அதிகமா இருக்காங்க அப்படிங்கக்கூடிய காரணத்தை காமிச்சு அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. வினேஷ் போகத்துக்கு ஆதரவா தொடர்ந்து பிரதமர் மோடி உட்பட பல பேரும் சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆக்ட்ரஸ் samantha சில நேரங்கள்ல மிகவும் நெகிழ்ச்சியான நபர்கள் கடினமான தடைகளை எதிர்கொள்றாங்க. நீங்க தனியா இல்ல அப்படிங்கறத மட்டும் இப்ப மனசுல வச்சுக்கோங்க. ஒரு உயர்ந்த சக்தி உங்களை பார்த்துட்டு இருக்கு. சிரமங்களுக்கு மத்தியில நிலைச்சிருக்கக்கூடிய உங்களுடைய அசாத்திய திறமை உண்மையாவே போற்றத்தக்கது அப்படின்னு samantha ஒரு ஊக்கம் தரக்கூடிய ஒரு பதிவை போட்டிருக்காங்க. mahanadhi தொடர்ல இவ்வளவு நாள் வரைக்கும் நடிச்சிட்டு இருந்த திவ்யாவுக்கு திடீர்னு டெங்கு காய்ச்சல் வர அவங்க அந்த சீரியலை விட்டு விலகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு பதில mahanadhi தொடர்ல கங்கா அப்படிங்கக்கூடிய முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்கிருக்காங்களாம் தாரணி. விஜய் டெலிவிஷன்ல திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் நைட்டு 7 மணிக்கு mahanadhi தொடர் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தொடரை இயக்குனர் பிரவீன் பெனட் இயக்கிட்டு இருக்காரு. தந்தையை இழந்த 4 சகோதரிகள் தாயோட துணையோட சமூகத்தின் சவால்களை சந்திச்சு தங்களுடைய இலக்குகளை எப்படி அடைகிறாங்க அப்படிங்கறதா இந்த தொடருடைய கதையே. தொடர்ந்து ஒரு கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நடிகைகள் மாறிட்டே இருக்கிறனால கதையில சுவாரஸ்யம் குறையறதாவும் ரசிகர்கள் பல பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் சினிமாவில அடுத்தடுத்த சூப்பர் ஹிட் படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்ம priya bhavani shankar. இப்போ ஒரு குட் நியூஸ் சொல்லிருக்காங்க. priya bhavani shankar ராஜ் அப்படிங்கிற நபரை காதலிக்கிறாங்க. ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கீங்க, அவரை எப்பதான் கரம் பிடிக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க கல்யாணம் தள்ளி போறதுக்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய சோம்பேறித்தனம் தான். ஏன்னா டேட் எல்லாம் பிக்ஸ் பண்ணிடலாம், ஆனா இந்த பர்ச்சேசிங் வேலையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நினைக்கும் போதுதான் எங்களுக்குள்ள சோம்பேறித்தனம் வந்துருது. ஆனாலும் இனிமே வெயிட் பண்ற மாதிரிலாம் இல்ல, அடுத்த வருஷம் கண்டிப்பா எங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி எப்ப சண்டை வந்தாலும் அவங்க அம்மா சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீ மட்டும் அந்த பையனை விட்ட நான் நேரா போய் அவனோட செட்டில் ஆயிருவேன், உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த அளவுக்கு பிரியா பவானி சங்கருடைய அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ராஜர் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, பிரியா பவானி சங்கருக்கும் அவரை ரொம்ப பிடிக்குமா. அவர் என்னோட வாழ்க்கையில வந்ததை என்னுடைய அதிர்ஷ்டமா நினைக்கிறேன் அப்படின்னு இந்த ஒரு ஸ்வீட்டான விஷயத்தை தன்னுடைய ரசிகர்களுக்கு சொல்லிருக்காங்க priya bhavani shankar. அண்ட் இவங்க கிட்ட கேட்ட மாதிரியே மைனா நந்தினி கிட்டையும் ரசிகர்கள் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. விஜய் டெலிவிஷன்ல ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி அப்படிங்கிற தொடர் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அந்த சீரியல்ல மைனாங்கிற கேரக்டர்ல நடிச்சு புகழ் பெற்றவங்க தான் நடிகை நந்தினி. இவங்களும் ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஆனா இப்ப டெலிவிஷன்ல இவங்கள பார்க்க முடியறது இல்ல. ஏன் டெலிவிஷன்காரவங்க இவங்களை கூப்பிடுறது இல்லையா அப்படின்னு ரசிகர்கள் பல பேரும் கேள்வி கேட்கும் போது, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, ஆரம்பத்துல டிவி சேனல்ல பல நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டேன், தொகுத்து வழங்கினேன். இப்ப என்னுடைய கனவை நோக்கி நான் பயணிக்க முடிவு செஞ்சுட்டேன். அதனால எனக்கு நிறைய வாய்ப்புகள் வருது, எல்லா வாய்ப்புகளையும் நான் யூஸ் பண்ண தொடங்கிட்டேன். எல்லா நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, ஆனா என்னாலதான் அங்க போக முடியல. அடுத்தடுத்த பட வாய்ப்புகள், வெப் சீரிஸ்னு நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், அதுலதான் கவனம் செலுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சமீபத்துல கூட ஹாட் ஸ்டார்ல வெளியான யோகி பாபுவோட சட்னி சாம்பார் வெப் சீரிஸ்ல இவங்க ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க.